அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நல்லவர்கள் நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் பக்ரீத் ஹஜ்ஜு பெருநாளுடைய ஈதுல் அல்ஹாவினுடைய புனிதமான தினத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்னென்னா, ஹலரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மட்டும் இல்லை, அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் பட்ட மிகப்பெரிய சிரமங்கள். அல்லாஹ்வினால் சோதிக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் அந்த சோதனையை வந்து அவங்க வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி ஏற்றுக்கிட்டதுனால என்னாச்சுன்னா, அந்த குடும்பம் முழுக்கவே மகிழ்ச்சியான குடும்பமாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம சோதனை வரும்போது அல்லாஹ் ஒரு சோதனையை தந்துட்டான்னா, நம்ம அது வந்த உடனே அல்லாஹ் வந்து ரொம்ப மறந்து அல்லாஹ்வை திட்ட ஆரம்பித்து நம்ம அல்லாஹ் மோசமாக பேச ஆரம்பிச்சிடுறோம். அவன் தந்த விதியை நம்மளால் பொருந்தி கொள்ள முடியலை. அதனால் நம்ம குடும்பங்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய சோதனைகள், பிளவுகள், சண்டைகள், சச்சரவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை பார்க்குறோம். அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையை முழுக்க அல்லாஹ் நிம்மதியை தர்றான். இதுதான் உண்மை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை முழுக்க இதுதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஆரம்பத்தில் நம்ரூது மன்னன் நெருப்பில் தூக்கி போட போகிறான். அப்படி போட போகும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையாக இருந்தாங்க. பொறுமையாக இருந்தது மட்டும் இல்லை, அந்த நெருப்பு குண்டத்தில் இருக்கும்போதும் சொன்ன வார்த்தை ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் அப்படின்னு வார்த்தையை சொன்னாங்க. ஒரு அற்புதமான திக்ர். நம்ம சமுதாயத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்பின செய்தி தான். யார் ரசூலல்லாஹ் மியராஜில் பார்த்து சொன்னாங்க, உங்கள் சமுதாயத்திட்ட சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் இந்த திக்ரை செய்ய சொல்லுங்க. சொர்க்கம் என்பது அந்த மணல் இருக்குது, கஸ்தூரினால் நிரம்பிய நறுமணம் தரக்கூடிய மணல், அது காலியான மணல், எந்த செடி கொடிகளும் கிடையாது. அந்த தஸ்பீகை செய்யும்போது அல்லாஹ் தாலா சமுதாயத்திற்கு அல்லாஹ் மரங்களை நட்டி வைக்கிறான், அவங்களுக்கு நன்மையை பெற்று தரக்கூடியது அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான நபி தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடும்போது பொறுமையாக இருந்தாங்க. அல்லாஹ் அந்த நெருப்பை வந்து சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலையாக அல்லாஹ் மாற்றி கொடுத்தான், இதமான குளிராக அல்லாஹ் மாற்றி கொடுத்தான் அப்படின்னு செய்தியை பார்க்குறோம். அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு மனுஷனை பொசுக்காதுன்றதையும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ்வுக்காக நம்ம வாழ்ந்தோம்னா எந்த நெருப்பு நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுறதுக்கு முயற்சி செய்கிறாங்க, அறுக்க முடியலை, அந்த கத்தி அறுக்க மறுக்குது. அப்போ தான் அல்லாட்ட கேட்கும்போது அந்த கத்திட்ட கேட்குறாங்க, இந்த பாறையை உடைக்கிற அளவுக்கு தகுதியுள்ள உனக்கு என்னுடைய பச்சிளம் குழந்தையினுடைய அந்த இளங்கழுத்தை உன்னால் அறுக்க முடியலையா அப்படின்னு கேட்கும்போது அந்த கத்தி பேசிச்சு, நீங்கள் அல்லாஹ்வுடைய ஹலீல், உங்களை படைச்ச அந்த ஜலீல் என்ன சொல்கிறான்னா அறுக்காதேன்றான். உங்கள் சொல்ல கேட்கவா அல்லாஹ்வுடைய சொல்ல கேட்கவா? உங்களையும் என்னையும் படைச்சவன் அவன் தானே அப்படின்ட்டு. அந்த நேரத்துலேயும் உங்கள் பொறுமையாக இருந்ததுனால, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டதுனால அல்லாஹ் தன்னுடைய மகனுக்கு பகரமாக ஆட்டை அனுப்புனான் அப்படின்னு செய்தியை பார்க்குறோம். அந்த நேரத்தில் தான் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் 3 பேரும் ஒட்டுமொத்தமாக கலந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் திக்ர். இதுதான் அரஃபாவுடைய நாளிலிருந்து பிற 13 மணி நம்ம வந்து திக்கராக ஓதுறோம். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக கிடைத்த மிகப்பெரிய நற்செய்திகள் திக்ரு நம்மளால் பார்க்க முடியுது. அதுபோல் ஹாஜரா அம்மா அவங்க பட்ட கஷ்டத்தினால் அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான் ஜம்ஜம் தண்ணீர். அவங்க இங்கேயும் அங்கேயும் ஓடுனாங்க. இன்றைக்கி சஃபா மர்வாக்கு மத்தியில் ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது அந்த அம்மா செஞ்ச தியாகத்தினுடைய விளைவு தான். அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியமாக தந்திருக்கிறான். ஜம்ஜம் தண்ணியும் அவங்க இங்கே அங்கேயும் அலைஞ்சு செஞ்சதுனால அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியமான இந்த சமுதாயத்துக்கு தந்திருக்கிறான். எனவே அந்த ஒட்டுமொத்த குடும்பம் செய்த தியாகம், அல்லாஹ்விற்காக கட்டுப்பட்ட அந்த கட்டுப்பாடு அவங்க குடும்பத்தை மகிழ்ச்சிக்குரிய குடும்பமாக ஆக்கிச்சு. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக கிடைத்த ஒரு மிகப்பெரிய திக்ரு சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ரும் அமைய பெற்றிருக்கின்றது. இந்த திக்ருகளை ஓதி அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அவன் தந்த நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடியவர்களாக, அவன் தரக்கூடிய சோதனையின் சமயத்திலே பொறுமையோடு வாழ்ந்தவர்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்து ஈருலகத்தினுடைய எல்லா இன்பங்களையும் நிறைவாக பெற்று சீதேவிகளாக வாழக்கூடிய நல்ல குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்களை அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. நம்முடைய குடும்பங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் ஒற்றுமையையும் மகிழ்ச்சியையும் மன முஹப்பத்தையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. பிணக்குகளை விட்டும் கசப்புகளை விட்டும் ஒருவரை ஒருவர் புரியாத வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. நம்முடைய சந்ததிகளை சாலிஹீன்களாக, நம்முடைய கண்களுக்கு கண்குளிர்ச்சி தரக்கூடிய குழந்தைகளாக, முத்தகீன்களுக்கு முன்னோடியான குழந்தைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.